இந்த திமுகவுக்காக பாடுபடுகிற கிறிஸ்தவ பெருமக்கள், ஆயர் பெருமக்கள், மதகுருமார்கள், போதகர்கள் யாரையாவது சொல்ல சொல்லு. திமுக இருக்கிற வரை பிஜேபி வராது. நீ கோல கருணாநிதியின் பிள்ளைகள் கோழைகளா தான் இருக்கும், பிரபாகரன் பிள்ளைகள் தான் வீரனா இருக்கும். என்னைய தாண்டி தாண்டா இங்க வரணும்னு சொல்ல முடியுமா? நீ வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்ல. என் வீட்டில் நான் வாயில் காவலன் போடுவது திருடனை திருடிட்டு ஓடும்போது விரட்டி பிடிக்கல தம்பி, திருட வரும்போதே அடிச்சு பிடிக்கத்தான், தடுத்து பிடிக்கத்தான். அப்படிதான் இங்க ஒரு திருடணும். ஊர் எல்லையில நிக்கிற எங்க ஐயனார் மாதிரி நிக்கணும். ஏ போடா அப்படின்னு சொல்லணும். வந்துருவான் வந்துருவான், உள்ள வந்துருவான், சீமானுக்கு போட்டா வந்துருவான். அட கேனப்பைய மகனே, சீமானுக்கு போட்டா சீமான் தாண்டா வருவான், பிஜேபி வராது. எனக்கு போடல, உனக்கு தான் போட்டான். 3 முறை எப்படா பிஜேபி வந்தான்?